கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே.
இந்த நாள் இனிய நாள். இன்று பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய ஆதிக்க கிரகம் சூரியன். வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. வளர்பிறை சஷ்டி அதிகாலை மூன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை சப்தமி. சித்திரை நட்சத்திரம் அதிகாலை நான்கு மணி முப்பத்தி ஆறு நிமிடங்கள் வரை, பின் சுவாதி நட்சத்திரம். தியாகியம் பதினொன்று புள்ளி இரண்டு ஐந்து நாளிகைக்கு சித்தயோகம். இன்று சேலம் செவ்வாய்ப்பேட்டை ஸ்ரீ மாரியம்மன் புஷ்பங்களால் அலங்கரிக்கப்பட்ட வெள்ளி விமானத்தில் பவனி. இன்று நயினார்கோயில் ஸ்ரீ சௌந்தரநாயகி மஞ்சள் நீராட்டு விழா. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு ப நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று நாற்பத்தைந்து மணி முதல் இரண்டு நாற்பத்தைந்து மணி வரை, இரவு ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரட்டாதி நட்சத்திரம். திதி சப்தமி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் கடக லக்னம். இருப்பு ஒரு நாளிகை நான்கு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய பாட்டி வைத்தியம். தூதுவளை உண்பதால் மூச்சு வாங்குதல், காதடைத்தல், காது மந்தம் விலகும். இன்றைய ராசி பலன்கள். மேசம் உயர்வு, ரிஷபம் சினம், மிதுனம் அன்பு, கடகம் போட்டி, சிம்மம் ஜெயம், கன்னி நன்மை, துலாம் பகை, விருட்சகம் இன்பம், தனுசு திடம், மகரம் பெருமை, கும்பம் மகிழ்ச்சி, மீனம் விவேகம்.